என்ன இது? இந்த பெண் இந்த குழந்தையை வைத்திருங்கள் மாமா அமரேசா, நான் நீரோடை சென்று ஸ்நானம் செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு போனார். இதுவரையும் காணவில்லையே. எப்பெண்ணே, சீக்கிரமாக வா. எனக்கு அரண்மனையில அதிக வேலைகள் இருக்கிறது. தேவர்கள் எனக்காக காத்து கொண்டிருப்பார்கள். என் மனைவி இந்திராணி எனக்காக காத்து கொண்டிருப்பாள். என்ன செய்வது என்றே புரியவில்லையே. எப்பெண்ணே, சீக்கிரம் வா வா. இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்று விடு. இந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்று விடு.
தேவேந்திரா,
என்னடா இது? என்ன இது? இந்த சூரிய பகவான் வேற வந்திருக்கிறாரே. இது நம்ம கையிலே குழந்தை இருக்கிறது. இவர் பார்த்தால் என்ன நினைப்பாரு தெரியவில்லையே.
தேவேந்திரா, இந்த நதிக்கரையிலே உங்களுக்கு என்ன வேலை?
சூரிய பகவானே, என்னை கேட்கிறீர்கள் சூரிய பகவானே? இந்த உலகத்துக்கெல்லாம் இருளை போக்கி ஒளியை தரக்கூடிய தாங்கள் இந்த நதிக்கரைக்கு வந்த காரணம் என்ன?
இந்த இருளையெல்லாம் நீக்கி ஒளி தரக்கூடிய சூரியன் அதி உஷ்ணமாகிவிட்டேன்.
ஆமா,
சற்று நீரோடையிலே நீராடுவதற்காக வந்திருக்கின்றேன்.
அப்படியா? நானும்
நமோ நாராயண
ஐயோ,
என்ன இது?
வீணை கானம் கேட்கின்றது.
ஐயோ, நாரதன் வருகின்றானா? ஐயோயோ, இந்த உலகத்துக்கெல்லாம் பறைசாற்றி விடுவானே. இவனுக்கு தெரிந்தால் இந்த உலக 7 உலக 7 7 14 உலகத்திற்கும் தெரிந்து விடுமே. எங்கள் மானம் போய்விடுமே.
இப்போதே வேண்டாம்.
என்ன செய்வதுன்னு புரியவில்லையே. ஆமா சூரிய பகவானே, உங்களுடைய கரத்தில எண்ணெய் இருக்கிறது.
ஆம்,
ஏன் எனக்கு என்னை பார்த்து பின்னால் மறைத்துக் கொள்வீர்களே, என்ன காரணம்?
நான் பின்னோக்கி எதுவும் செல்லவில்லை. நீங்கள் என்ன பின்னோக்கி செல்கின்றீர்கள்?
என்ன இடத்துல கேட்கிறீர்களா?
நாராயண
வஜ்ராயுதத்தை மறைத்துக் கொண்டிருக்கிறேன்.
கேட்டா கேள்விதான் இந்திர புத்தி ஜாலிதான்
ஐயோ,
கேட்டா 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 கேலிதான் இந்திர புத்தி ஜாலிதான் வந்தவனே அருணதாரிதான் இந்திரா மாட்டிக்கொண்டாய் வம்பில் நீயதான்.
போச்சு. இவனுக்கு தெரிந்தால் போயிட்டது.
இந்திரனும் சூரியனும் ஏமாந்தது இங்கே ஏளிதமாய் பேச போறார் உலகெல்லாம் அங்கே.
இவருக்கு எப்படி தெரியும்?
இந்திரனும் சூரியனும் ஏமாந்ததிங்கே, கேலிதமாய் பேச போறார் உலகெல்லாம் அங்கே.
மானம் போய்கொண்டிருக்கிறது இவனால்.
சொந்த புத்தி எல்லாம் நீங்க அடகு வச்சிங்க, சொந்த புத்தி எல்லாம் நீங்க அடகு வச்சிங்க. அட இஞ்சி தின்ன குரங்க போல தவிப்பதேனுங்க. கேட்டா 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 கேலிதான்.
நாரதரே,
நாராயணம் சூரிய நாராயணா,
நாரதரே, வருகின்ற நேரத்திலே அவ்வளவு உல்லாசமாக பாட்டு பாடும் ஒரே ஆட்டமும் வருகின்றீர்களே, என்ன காரணம்?
ஏதோ எனக்கு தெரிந்தது வாயில் வந்ததை பாடினேன்.
எதற்காக இங்கு இவ்வளவு நோக்கி வந்திருக்கின்றீர்கள்?
ஆமா, உலகுக்கெல்லாம் காட்சி தரக்கூடிய நீ இங்கு வர என்ன காரணம்?
உடல் உஷ்ணமாகிவிட்டது, சற்று நீரோடையில் நீராடி விட்டு செல்லலாம் என்று வந்திருக்கின்றேன்.
ஆமா, தேவர்களை காக்கக்கூடிய தேவேந்திரன் வர காரணம்?
நாரதரே, நாரதரே,
அதை நீ தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அரக்கர்களிடத்திலே போரிட்டு நான் கொஞ்சம் களைப்படைந்திருக்கின்றேன்.
களைப்படைந்தாய்.
ஆதலால் இங்கே இந்த நீரோடையிலே சற்று தனியாக இருந்து என் மனதை ஆற்றிக்கொள்ளலாம் என்று வந்திருக்கின்றேன். தாங்கள் எதற்கு வந்தீர்களோ புரியவில்லையே.
என் நான் தான் ஊரை சுத்துறவன், இது உங்களுக்கு தெரியாதா?
ஆமா,
நினைச்ச இடத்துல போறது, நினைச்ச இடத்துல வர்றது, எது எங்க கிடைக்குதோ அது அங்க சொல்றது, அங்க கிடைச்சது எத்துமா இன்னொரு இடத்துல சொல்றது.
போன
யாராவது அழுது கொண்டிருக்கிறது அந்த குழந்தையை
தேவேந்திரா, என்ன மழலை அழுகுரல் கேட்கின்றது?
குழந்தை யாராவது தாய் இல்லாமல் குழந்தை விட்டு சென்றிருப்பார்கள்.
அது கூட இல்லையே.
அந்த குழந்தை அழுது கொண்டிருக்க அதுக்கு உங்களுக்கு கேட்கிறது.
இல்லை இல்லை, உன் அருகாமையில் தான் கேட்கின்றது.
சரி, எப்படியோ உண்மையை சொல்லிவிட்டால் தான் நல்லது.
ஒரு கரத்தை நீட்டி பேசுகின்றாயே, மறுகரம் எங்கே?
இதோ இருக்குது இந்த மருகு இந்த கரம்.
இரண்டு கரத்தையும் காட்டு. ஆ, குழந்தை குழந்தை, சூர்யா, ஓடியா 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 ஓடியா. தேவருக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன், கையில குழந்தை.
குழந்தை எப்படி வந்ததோ?
தெரியலையே, நான் போய் இந்திராணி கேட்டு வரேன். இந்திராணி இந்திராணி,
ஐயோ ஐயோ, நாரதரே நாரதரே,
என்ன என்ன என்ன?
வேண்டாம், இதையே வேண்டாம்.
இப்ப உன் கையில குழந்தை இருந்தா?
இதை போய் என் மனைவி இந்திராணின்னு சொல்லலாமா?
ஆமா, இந்திராணி குழந்தை தானே இது.
ஏதோ இது இல்லை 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 இல்லை, இது தவறுதலாக நான் செய்த தவறினால் வந்த இந்த குழந்தை.
ஓ, அது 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 சரி சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
அதனால் தான்.
நாரதா,
தேவர்க்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன் தலைவனே இப்பேற்பட்ட தவறுகளை செய்தால் நாட்டு மக்கள்லாம் செய்யறதுக்கு என்ன?
என்ன இருக்கின்றது?
இதெல்லாம் ஒரு ஜென்மமா? இப்படி செய்யலாமா?
நாரதரே நாரதரே, என்னை கேட்டீர்கள், ஆனால் சூரிய பகவான் கரத்தில் என்ன என்று தெரியாமல் கேட்கிறாமல் இருக்கிறீர்கள், அது என்ன காரணம்?
சரி, என்ன சொல்றார் தேவேந்திரன்?
நாரதரே, என்னுடைய கருத்துல ஒன்றுமில்லையே.
ஆமா, ஒன்றும் இல்லை. இன்னொரு கரத்தை காட்டு.
இதோ இதோ இரண்டு கரத்தையும் ஒன்னாக நீட்டி விட்டார்.
ரெண்டு கரத்தையும் காட்டு. ரெண்டு கரத்தையும் முன்னே நீட்டு. ஐயோ ஐயோ, குழந்தை கத்துது, குழந்தை கத்துது, குழந்தை கத்துது.
சூர்யா சூர்யா, நியாயமாயுது.
நாரதா
இவ்வளவு நேரமாக தேவேந்திரனை ஏளனமாக பேசினாய்.
நாரதா
என்னை ஏளனமாக பேசினார்.
ஆனா இப்ப நீ செய்தது நியாயமா?
அவர் செய்வது நியாயமா?
உலகெல்லாம் ஒளி அளக்கக்கூடிய எப்பேற்பட்டவன் உன்னையே இந்த உலகமெல்லாம் வணங்கி கொண்டிருக்கின்றது. இதை உடனடியாக உன் மனைவியிடத்தில் சென்று வா.
சொல்லுங்கள் செல்லுங்கள் செல்லுங்கள்.
நாரதா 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 நாரதா
எல்லாம் இங்க நாறுதா? இதெல்லாம் தான் நாறுது.
நாரதா, வேண்டாம்.
நாரதரே
இதற்கு தக்க உபாயம் நீங்கள் தான் கூற வேண்டும்.
நாரதரே, நாங்கள் ஏதோ அறியாமல் தவறு செய்து விட்டோம் இருவரும். நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற வேண்டும்.
அப்படியா? சரி சரி, அப்படி என்றால் உன் கரத்தில் இருக்க குழந்தை கூட நான் பார்க்க வேண்டும்.
இந்த இரண்டு குழந்தைகளை
சீக்கிரம் கொண்டு வா.
இதை பாருங்க.
பார்த்தாயா, ஒரு பெண் விரும்பினால்தான் அவளை சேர வேண்டும்.
ஆமா,
ஆனால் அந்த பெண்ணானவள் விருப்பமில்லை. விரும்பாமல் தேவேந்திரன் சேர்ந்து விட்டான்.
அது என்னுடைய தவறு.
ஆகையால் இந்த குழந்தையானது எப்படி பிறந்திருக்கின்றது தெரியுமா?
எப்படி பிறந்திருக்கின்றது நாரதா?
முகமானது குரங்காகவும் உடலானது நரை உடலாகவும் பிறந்திருக்கின்றது.
அப்படி
ஆமா,
அப்படி பிறந்திருக்கின்றது.
அப்படி என்றால் உன் குழந்தையும் பார்க்க வேண்டும். காட்டு.
இதோ
அதை பாருங்கள், அதே பாருங்கள்.
நீயும் அதே தவறுதான் செய்திருக்கின்றாய்.
விருப்பமில்லாமல் சேர்ந்ததினால்
இப்படித்தான் மானிடருக்கும் அரைக்குறையாக ஊனத்தோடு குழந்தை பிறக்கிறது என்றால் சொந்த மனைவியாக இருந்தாலும் சரி ஒப்புக்கொள்ள வேண்டும். இருமனதும் ஒரு மனதாக சேர வேண்டும். அப்பொழுது சேர்ந்து பிறந்தால்தான் உன்னை போல என்னை போல தேவேந்திரனை போல அழகான குழந்தை பிறக்கும்.
அழகாக. அப்படியானால்
விருப்புக்கும் வெறுப்புக்கும் மனைவி வேண்டாம் என்று உரைப்பாள்.
ஆம்
இந்த நேரம் சரியில்லை, வேண்டாங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னுவா. ஆனா விருப்பம் இல்லாமல் சேர்ந்தா இப்படித்தான் கூன், குருடு, செவிடு, பேடு என்று சொல்லக்கூடிய ஊனமுற்றோராக பிறப்பது. இது மக்கள் அறிய வேண்டும். தேவர்கள் நீங்களே அறியவில்லை, இது மக்கள் அறிந்து என்ன செய்வது?
நாரதா,
சரி நாரதரே,
சரி, எப்படியோ குழந்தை பிறந்து விட்டது.
இதற்கு தக்க உபாயம் கூறு.
ஆமாம்,
இந்த குழந்தைக்கு நல்லதொரு பெயரை சூட்ட வேண்டும்.
ஆம்,
நீங்களே பெயரை சூட்ட வேண்டாம்.
ஏனென்றால் தேவர்கள் நீங்கள். இந்த தேவர்களுக்கு குழந்தை பிறந்த இந்த குழந்தையானது நாளை பொன்னேட்டில் பொறிக்கப்பட வேண்டும்.
அப்படியா?
ஆமா, இந்த தேவ இந்திரனுக்கும் வந்த அருணனுக்கும் பிறந்த இந்த குழந்தைக்கு என்னவென்று பெயர் சூட்டப் போகின்றேன் தெரியுமா?
சரி, என்ன பெயரை சூட்ட போகிறீர்கள்?
வாலி, வாலி, வாலி.
வாழ்க வாழ்க வாழ்க
இவனுக்கு வாலி என்று பெயர் சூட்டியிருக்கின்றேன். இதோ சூரியனுக்கும் அதே அருணனுக்கும் பிறந்த இந்த குழந்தைக்கு சுக்ரீவன், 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 வாலி, சுக்ரீவன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
இவள் இருவரும் எங்கே வளர வேண்டும் தெரியுமா?
எங்கே வளர வேண்டும்?
சுவாமி
அதோ தெரிகின்றதே, அதுதான் மதங்கமா ரிஷி,
மதங்கமா ரிஷி,
ரிஷிமுகா பர்வதம்.
ரிஷிமுகா பருவம்.
ஆமா,
ரிஷிமுகா பர்வதத்திலே மதங்கமா ரிஷி என்பவர் அங்கே ஆசிரமம் அமைத்து ஈசனை கோரி தவம் செய்து கொண்டிருக்கின்றார்.
ஆமாம்,
அவரிடத்திலே இந்த குழந்தைகளை சேர்த்து விட்டால் நாளை இவருக்கென்று ஓர் உலகம், இவருக்கென்று ஓர் நாடு, இவர்கள் அண்ணன் தம்பியாக இந்த உலகிலே பொன்னேட்டில் பொறிக்கப்படும்படி இந்த தேவர்களுக்கு பிறந்த குழந்தை என் கரத்திலே கொடுத்து விடுங்கள்,
அப்படியும் சுவாமி.
அப்படியானால்
நானே பார்த்துக் கொள்கின்றேன்.
வருகிறேன் வருகிறேன்
மதமாரிசி இடத்திலே நீங்களே ஒப்பு கொடுத்து விடுங்கள்.
ஆகட்டும் ஆகட்டும்,
நாரதரே, இந்த
புறப்படுகின்றேன், புறப்படுகின்றேன்.
சென்று வாருங்கள்.
இக்கட்டான சூழ்நிலை என்னை காப்பாற்றி வருகிறேன் வருகிறேன்.
நன்றி நன்றி நன்றி. நாராயண நாராயண நாராயணா கோவிந்தா. ஒரே ஒரு கலகத்தை செய்தேன். இன்று என் கரத்திலே இரண்டு குழந்தைகள், வாலி சுக்ரீவன் இருவரும் பிறந்திருக்கின்றார்கள். இவர்கள் நாளை எப்படியெல்லாம் வாழ்வார்கள் அப்படி என்பதையும் பார்க்க வேண்டும். இப்பொழுதே ரிஷிமுகா பருவதம் சென்று அந்த மதங்கமா முனிவரிடத்திலே இந்த குழந்தையை ஒப்படைக்க வேண்டும். ஆஹா ஆண்டவா ஈசா, எப்படியோ என்னுடைய கலகமானது கலகமாக இருந்தாலும் நன்மையிலே முடிகின்றது. இந்த நாரதன் கலகம் நன்மையிலே முடியும். அருமை அருமை அருமை. ஆண்டவா, காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா
கரிய நீரோ தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினே நந்தலாலா.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா.
பார்ப்போ இடங்களெல்லாம் நந்தலாலா.
நந்தலாலா. பார்க்கும் இடங்கள் எல்லாம் நந்தலாலா உந்தன் பச்சை நிறம் தோன்றுதடா நந்தலாலா.
தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினே நந்தலாலா.
சிறகினிலே நந்தலாலா.
உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினே
தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா.
ஈர்க்கு இடைய வைத்தால் நந்தலாலா.
தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா உன்னை தீன்று மிசை தோன்றுதடா
நந்தலாலா. காக்கை சிறகினே
நந்தலாலா.
உந்தன் கரிய நிறம் தோன்றுதடா நந்தலாலா. காக்கை சிறகினே
சிறகினிலே நந்தலாலா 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 ஜெய நந்தலாலா நாராயண நாராயண நாராயண. அன்பு பெரியோர்களே, ஓய், ஓய். அன்பு பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே எனது நண்பன் எப்பொழுதுமே என்னோடு அன்போடு நடந்து கொள்ளக்கூடிய அன்பு நண்பன் மாரிமுத்து அவர்கள் எனக்கு 100 ரூபாய் கொடுத்து அன்பளிப்பு செய்திருக்கிறார். அது மட்டுமல்லாது என்னோடு துணை ஆசிரியராக எழுப்பாக்கம் சங்கரை சேர்ந்த என் அன்பு நண்பருக்கும் 100 ரூபாய் செய்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது ஐயா நாயுடு ஐயா அவர்கள் பேச விரும்பவில்லை, எனது அன்பு தோழர் அவரும் எனக்கு ஒரு 100 ரூபாயும் என்னுடைய அன்பு நண்பருக்கு ஒரு 100 ரூபாயும் அன்பளிப்பு செய்திருக்கின்றார்கள். அன்பு உள்ளம் ஆள் போல் தைரித்து அருகுபோல் வேரோடி மூங்கில் போல் முசியாமல் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். அன்பு வணக்கம். நாடகம் துவக்கம். நாராயண நாராயண.
பசோர்
ரூபகத்தில் விடா
ரெண்டு பேரும் படி படி.
ரூபகா.